வணக்கம் வந்தவாசி சொந்தங்களே, நம்ம ஊர் வந்தவாசி பற்றிய தகவல் ஒன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போறேன். நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. அதில் ஒன்றுதான் ஆன்மீகம். பழமையான சிவன் மற்றும் விஷ்ணு கோவில் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த கோவிலின் வரலாறு தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. வந்தவாசி நகரில் ஒரே சுற்றுச்சுவருக்குள் சிவா மற்றும் விஷ்ணு ஆலயங்கள் அமைந்துள்ளன. ஆலய கல்வெட்டுகள் மற்றும் சுவர் ஓவியங்கள் மூலம் பல அரிய செய்திகள் கண்டறியப்பட்டுள்ளன. ஒரு காலத்தில் ஒரே ஆலயத்தில் சிவா, விஷ்ணு தெய்வங்களை ஒன்றாக வைத்து வழிபட்டனர். நூறு ஆண்டுகளுக்குப் பிறகே தனித்தனி ஆலயங்கள் உருவாக்கப்பட்டன. சரி, இப்ப நம்ம சிவன் கோவிலின் வரலாறு பற்றி சொல்கிறேன் கேளுங்க. அந்த காலத்தில் ஜெயகாந்தன் என்ற பாண்டிய மன்னன் வயிற்று வலியால் பல வருடங்கள் துன்பப்பட்டான். மருந்துகளாலும் குணமாகவில்லை. ஒருநாள் கனவில் ஒரு தேவன் ஒரு புனித இடத்தை சுட்டிக்காட்டினான். விழித்த மன்னன் அந்த இடத்தில் தோண்டியபோது அழகிய சிவலிங்கம் கிடைத்தது. அங்கு குளம் அமைத்து நீராடினான். அருகில் ஆலயம் எழுப்பி லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தான். இதனால் தனது நீண்ட நாள் வயிற்று வலி குணமாகிவிட்டது என உணர்ந்தான். நான் வந்தேன், குணமானேன் என்ற நம்பிக்கையால் அரண்மனைக்கு வந்துவசி என்ற பெயர் சூட்டினார். காலப்போக்கில் அது வந்தவாசியானது. ஆங்கிலேயர்கள் அதை வண்டிவாஷ் என்று அழைத்தனர். மன்னன் உருவாக்கிய தீர்த்தக்குளம் இன்றும் கோவிலின் பின்புறம் சுகநதிக்குச் செல்லும் வழியில் உள்ளது. சிலை தோண்டியபோது ஏற்பட்ட கடப்பாறை வடுவும் லிங்கத்தில் இன்றும் காணப்படுகிறது. இன்று சத்புத்ரி நாயகி உடனுறை ஜலகண்டேஸ்வரர் என்ற பெயரில் சிவன் திருக்கோவில் அழகிய கோபுரங்களுடன் வழிபடும் புனித ஸ்தலமாக உள்ளது. ஆண்டுதோறும் விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.